Yeshua. அல்லேலூயா. சங்கீதம் 31வது அதிகாரம் 10வது வார்த்தையை வாசிங்கள்.
என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. என் அக்கிரமத்தினாலே என் பெலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று.
Yeshua. அல்லேலூயா. என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவன் தேவனுடைய சமூகத்தில் கீழ்ப்படியாமல் கடந்து போனபடியால் அவனுடைய வாழ்க்கையிலே 10 வருஷமானது நன்மைகளை இழந்து தவித்தான். ஒருவன் 38 வருஷமாய் ஆசீர்வாதம் பிறக்கக்கூடிய இடத்திலே அவன் இருந்தும் அவன் அடுத்தவர்களை நாடி தேவனை சமூகத்திலே கடந்து போய் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளாதபடியால் விடுதலை அவனுடைய வாழ்க்கையிலே கடந்து வரவில்லை. அசுத்தாவினால் பீடிக்கப்பட்டு 18 வருஷமாய் நிமிர முடியாதபடிக்கு பிசாசினால் கட்டப்பட்டிருந்தாள். ஆனால் இந்த இடத்திலே என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று, என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். நம்முடைய அனுபவம் எப்படி இருக்கிறது? நம்முடைய பிராணன், நம்முடைய ஜீவன், நம்முடைய உயிர் நமக்கு கசப்பாய் இருக்கிறதா? அநேக பிரச்சனைகளும் உபத்திரவங்களும் வருகிற போது அதை கடக்க கூடாதபடிக்கு, உதவி கிடைக்காதபடிக்கு, நன்மை பிறக்காதபடி இருக்கும்போது நான் ஜீவனோடு இருந்து என்ன பலன், நான் மரிப்பது நலம் என்று சொல்லி அநேகர் மரணத்தை விரும்புவார்கள். அந்த மரணம் கூட அவர்களுக்கு கிடைப்பதில்லை. அநேகர் தன்னை மாய்த்துக் கொள்வதற்கு தற்கொலைக்கு நேராய் கடந்து போவார்கள். அவர்களை பிடித்திருக்கிற ஆவி தற்கொலைக்கு நேராய் கொண்டு போகும், தற்கொலை எண்ணத்தை கொடுத்து கொண்டிருக்கும். அதிலும் அவர்களுக்கு சுகம் பெற முடியாமல் இருப்பார்கள். அவருடைய வாழ்நாள் முழுவதும் சஞ்சலத்தினால் நிறைந்திருப்பார்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இந்த ஒரு வருடம் கடந்து வந்தோம் அல்லவா? நம்முடைய நாட்கள் சஞ்சலத்தோடு இருந்ததா அல்லது சமாதானத்தோடு இருந்ததா? யாஷுவாவுக்குள் ஒருவன் இருந்தால் அவனுக்கு மனமகிழ்ச்சி உண்டு. ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியோடு ஆசரித்தால் அவனுக்கு சந்தோஷமும் சமாதானமும் ஆசீர்வாதமும் உண்டு. ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காமல் இருக்கிறவனுக்கு ஆசீர்வாதம் உண்டு. ஒருவன் தேவனுடைய வீட்டிலே நிலைத்திருந்தால் அவனுக்கு ஆசீர்வாதம் உண்டு. ஒருவன் யாஷுவா மெசியாவுக்காக பாடுகளை சகித்தால் அவனுக்கு ஆசீர்வாதம் உண்டு.
அநேக இக்கட்டுகள், அநேக ஆபத்துகள் அவனுக்கு கடந்து வரலாம். அவனை உயிர்ப்பிக்க சர்வ வல்லமையுள்ள yahshua அவனோடு கூட இருந்து அவனை உயிர்ப்பிக்கிறவராயிருப்பார். ஆனால் இந்த வருஷம் நம்முடைய பிராணன் எதை வாஞ்சித்து காத்திருந்தது? பிராணன் போய் இந்த ஜீவனை, இந்த உயிரை சொல்கிறார்கள், அவனுக்கு பிராணன் என்று சொல். நம்முடைய ஜீவன் இந்த நாள் சஞ்சலத்தினால் நிறைந்திருந்ததா? நம்முடைய வருஷங்கள் தவிப்பினால் கழிந்து போயிற்றா? யோசித்து பாருங்கள். ஏனென்றால் வரக்கூடிய வருஷம் நமக்கு நன்மையாக இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். வருகை வந்தால் அது எடுத்துக்கொள்ளப்படுதலை பிரவேசிக்கிற வருஷமாக இருக்க வேண்டும். அது உபவாசிக்கிற ஜெபிக்கிற வருஷமாக இருக்க வேண்டும். மனிதனிடத்திலிருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ள முடியும், தேவனிடத்திலிருந்து ஈஸியாக எந்த நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்றால் அது பொய். Praise yahshua, அல்லேலூயா. நீ இப்படியே போன போக்கில் இருந்தால் பரலோக ராஜ்யத்துக்கும் போக முடியாது. ஒரு அருமையான சகோதரன் சபையில இருந்தானாம். தினமும் ஊழியக்காரர் மெசேஜ் கொடுப்பாராம், நீ பரலோகத்துக்கு போக வேண்டுமானால் மனம் திரும்பு, மனம் திரும்பு, மனம் திரும்பு என்று சொல்லி. அந்த சகோதரனுக்கு ரொம்ப ஒரு ஆசை, நரகத்துக்கு போகிற வழி ஒரு நாள் இவர் சொல்லவில்லையே, பரலோகத்துக்கு போகிற வழியை சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறாரே அப்படி என்று சொல்லி தன்னுடைய விருப்பத்தின் மிகுதியினால் ஊழியக்காரரை அணுகி அந்த சகோதரன் கேட்டாங்களாம், ஐயா உம்முடைய செய்தி எல்லா நாளும் நாங்கள் கேட்கிறோம், பரலோகத்துக்கு போக இதை செய் அதை செய் என்று சொல்கிறாயே, நான் நரகத்துக்கு போக ஒருவன் நகரத்துக்கு போக பிரவேசிக்கக்கூடிய வழியை நீ சொல்லி கொடுத்தது உண்டா என்று கேட்டாராம். சில நிமிடம் உட்கார்ந்திருந்த ஊழியக்காரர் பதில் சொன்னாராம், தம்பி நீ நல்ல கேள்வி கேட்டாய், நீ போகிற வழி நரகத்துக்குரிய வழியிலே நீ போய் கொண்டிருக்கிறாய், உன்னுடைய வழியை மாற்றாவிட்டால் உன்னுடைய முடிவு நரகமாய் இருக்கும், நீ அதுக்கு எந்த வழியும் மாற்றிக்கொள்ள அவசியம் இல்லை, போகிற போக்கில் நீ போய்கொண்டிருந்தால் போதும் என்று சொல்லி. ஆனால் நீ பரலோக ராஜ்யத்திற்கு போக வேண்டுமானால் நீ மனம் திரும்பி நீ செவி கொடுத்து தேவனுடைய சமூகத்திலிருந்து தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் நீ பிரவேசிக்க முடியும் என்று ஊழியக்காரர் பதில் சொன்னாராம். ஆம், தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் கூட இந்த வருஷத்துக்காக நாம் காத்திருக்கிறோம். அந்த வருஷத்துடைய நன்மையை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் கடந்து வந்த இந்த பாதையிலே, இந்த வருஷத்திலே உன்னுடைய பிராணன் சஞ்சலத்தினாலும் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிட்டா, அல்லது வருஷம் நன்மையினால் முடிசூட்டப்பட்டிருக்கிறதா? Praise yahshua, அல்லேலூயா. நீ எப்படி இருக்கிறாய், எப்படி நீ கடந்து வந்தாய்? ஏனென்றால் நாளை தினம் உன்னோடது அல்ல. நாளை தினத்துக்குள் நீ பிரவேசிக்க வேண்டுமானால் தேவன் உனக்கு கிருபை கட்டளையிட வேண்டும். அல்லேலூயா. அவர் உனக்கு இறங்க வேண்டும். உன்னுடைய ஆயுசு நாளில் உனக்கு நாட்களை பெருக பண்ண வேண்டும். அப்படியானால் அந்த ஆயுசு நாட்கள் பெருக பண்ண வேண்டுமானால் தேவனுக்கு பயப்படுகிறவனாக இருக்க வேண்டும். yahshua மிஸ்ஸுடைய நாமத்தை தொழுது கொள்கிறவனாக இருக்க வேண்டும். அந்த நாமத்திலே உறுதியாய் தரித்திருக்கிறவனாய் நீ இருக்க வேண்டும்.
Yahshua மேசியாவுடைய விரும்புகிற காரியங்களை நீ செய்து முடிக்கிறவனாய் இருக்க வேண்டும். என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. என் அக்கிரமத்தினால் என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவனிடத்தில் அக்கிரமம் இருக்குமே ஆகில் முதலாவது அவனுடைய சரீரம் பலவீனப்படும், இரண்டாவது அவனுடைய தேவன் கொடுக்கிற பலன் அவனிடத்தில் இருக்காது. ஒருவன் அக்கிரமத்தினால் நிரப்பப்படுகிற போது எலும்புகள் உலர்ந்து பலனற்று போகிறது போல விசுவாசம் அவனிடத்திலிருந்து அவனை விட்டு ஒளிந்து அவன் ஒன்றுமில்லாமல் மண்கூடாக அவன் உட்கார்ந்திருப்பான். இந்த நாட்கள் நீ எப்படி இருக்கிறாயா? அக்கிரமத்தோடு கூட இருந்தால் உன்னுடைய சத்தத்துக்கு தேவன் செவி கொடுப்பதில்லை, உன் ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுப்பதில்லை. Yahshua மேசியாவுடைய நாமத்தை தரித்து அவருடைய நாமத்தை ஆராதித்தாலும் நீ வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை என்று சொன்னால், வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால், அக்கிரம சிந்தை உள்ளவனாக அக்கிரம சிந்தையோடு நீ இருப்பாயானால் உன்னுடைய பிராணன் சஞ்சலத்தினாலும் வருஷங்கள் தவிப்பினாலும் போகிறது மாத்திரமல்ல, நீ பலன் குறைந்து உலர்ந்து போகிறவனாயிருப்பாய். Praise Yahshua. அல்லேலூயா. இதிலிருந்து நீ விடுதலை அடைய வேண்டுமானால் நீ மனம் பொருந்தி நீ செவி கொடுக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது.